அதாங்க கரெக்டு தான். கார்பரேட்டுக்கெல்லாம் போட்டிடுறது தான் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும். நாம் தமிழர் கட்சி சீமான் போட்டிடுறதெல்லாம் அவங்க காட்ட மாட்டாங்க. அதனால் அவங்களுடைய பார்வையில் மும்முனை போட்டி தான் அது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 5000 கோடியை செலவு பண்ணுவாங்க பொது தேர்தல். சீமான் 5000 கோடியை செலவு பண்ண போகிறப்பல அவன் மக்கள்கிட்ட நின்று மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகிற, போடுற மக்கள் போட போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு அது போட்டியே தெரியல. அதனால் எதிர்கட்சிகள் நாம் தமிழர் கட்சியுடைய பிரச்சாரம், நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மக்கள் ஆதரவு இதெல்லாம் வந்து மட்டுப்படுத்த தான் செய்வாங்க. காசுக்காக தான் ஊடகங்கள்லாம் இருக்காங்க. எந்த ஊடகங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கா சொல்லுங்கள். ஒரு செய்தி போடுறேன்னு சொல்லுங்கள். அப்படி இருந்துன்னா இன்றைக்கி இந்த துப்புரவு பணியாளர் விஷயத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக்கியிருக்கணும். திருமாவளவனுக்கு வந்து என்னென்னா தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும். அது வந்து இப்போ சீமான் கொஞ்சம் இறங்கி வேலை செய்யுது, அவருக்கு ஒரு விதமாக கலக்கம் இருக்குது. சீமான் வந்து நான் இது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரோ இல்லை விடுதலை சிறுத்தையோ விமர்சனம் பண்ணார்னா அப்போ நீங்கள் எதிர்த்து விமர்சனம் பண்ணலாம். திமுகவை திட்டினாவே உங்களுக்கு ஏன் சார் கோபம் வருது? கருணாநிதிக்கு உங்களுக்கு என்ன சார் சம்மந்தம்? சீமான் இறங்கி அடிக்கிறார் இல்லை, போகிறாரு, உட்காராரு, நிற்கிறாரு, பேசுகிறாரு அந்த மக்களுக்காக. அப்படின்னும் போது அந்த மக்களுடைய ஆதரவு பெருக பெருக அது நாளைக்கு நமக்கு எதிராக வந்து அமையுமே அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கலாம் இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கும்போது உங்களுக்கு ஆதரவாக நம்மளும் கை தட்டினவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள். ஆனால் இப்போ
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
சார், இப்போ வந்து நியூஸ் சேனல்ஸில் வந்து பெருமளவு வந்து பார்க்கும்போது இப்போ ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி வந்து மும்முனை போட்டி தான் 2026 தேர்தலில் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. திமுக, அதிமுக, தவெக தான் அந்த ரேஸில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நம்ம மும்முனை போட்டி தான் நடக்கும், நாலு முனை போட்டி எங்கே நடக்கும்?
இல்லை, அவங்க சொல்லும்போது தவெகவை இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க.
அதாங்க கரெக்டு தான். கார்பரேட்டுக்கெல்லாம் போட்டிடுறது தான் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும். நாம் தமிழர் கட்சி சீமான் போட்டிடுறதெல்லாம் அவங்க காட்ட மாட்டாங்க. அதனால் அவங்களுடைய பார்வையில் மும்முனை போட்டி தான் அது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 5000 கோடியை செலவு பண்ணுவாங்க பொது தேர்தல். சீமான் 5000 கோடியை செலவு பண்ண போகிறப்பல அவன் மக்கள்கிட்ட நின்று மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகிற, போடுற மக்கள் போட போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு அது போட்டியே தெரியல.
ஆனால் சார், இப்போது களத்தில் வந்து 2026 தேர்தலுக்கான ரேஸில் வந்து திமுக ஒரு புறம் அவங்க பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதிமுக அவங்க பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, தவெக அவங்களுக்கான ரெண்டாவது மாநில மாநாட்டை வந்து போட போகிறாங்க. நாம் தமிழர் தொடர்ச்சியாக போராட்டங்கள் பல மக்கள் பிரச்சனையை வந்து முன்னெடுத்து பண்ணிட்டு வராங்க. ஆனால் அந்த ஒரு விஷயங்கள் கூட பெரிய செய்தியாக வந்து ஊடகங்கள் வந்து பரப்புறது கிடையாது. அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்து நாம் தமிழர் மீது
ஏன் ஊடகத்தையே நீங்கள் தூக்கி குப்பை தொட்டியில் போடுங்க. ஊடகங்கள்லாம் மக்கள் பார்த்து மலை ஏறி போச்சுங்க.
நான் கேட்குறேன், ஊடகங்கள்லாம் வந்து அறத்தோடு செயல்பட்டுருந்தா இன்றைக்கி துப்புரவு பணியாளர் விஷயத்தில் தொடர்ந்து ஒரு 10 நாளாச்சும் இவனுங்க விவாதம் நடத்திருக்கணுங்க. ஒரு பையன் நடத்துகிறான்னா ஏன் டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டைன்றது மட்டும் நீங்கள் மூக்கை பிடிச்சிட்டு எல்லா டிவிகளையும் விவாதம் நடத்துகிறீங்களா இல்லையா?
ஒரு விவாதம்.
அது அவங்க குடும்ப சண்டை, ஒன்று சேரட்டும் இல்லை தனித்தனியாக பிரிஞ்சு கட்சி நாசமாக போட்டோம், உனக்கு என்னடா அது? அதெல்லாம் விவாதம் பண்ணுறீங்களா இல்லையா?
நிச்சயமா
அப்போ இந்த விஷயங்களை வந்து விவாதம் பண்ணல இந்த துப்புரவு பணியாளர் விஷயத்துலன்னு சொன்னால், அப்போ இது ஊடகங்கள்னு சொல்லாதீங்க. ஊடகங்கள்லாம் மலை ஏறி போச்சு. இப்போ எல்லாம் கார்பரேட்டுக்கெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி ஒவ்வொரு ஊடகமும் இப்போ ஒன்றும் இல்லை, நேற்றைய பொறுத்து முதல்வரை சந்திச்சிருக்காங்க, தந்தி உட்பட அத்தனை ஊடகவியலாளர்களுடைய முக்கியஸ்தர்களை வந்து இப்போ சந்திச்சிருக்காங்க. அப்போ என்ன பேசியிருப்பாங்க? திமுகவுக்கு எதிராக போடாதீங்க, அமைக்கி வாசிங்க சொல்லியிருப்பாங்களா இல்லையா? 2 நாளைக்கு முன்னாடி நடந்து பார்த்துருக்கலாம் நீங்கள். 2 நாளைக்கு முன்னாடி நான் கூட ட்வீட் போட்டிருந்தேன்.
நிச்சயமா
அப்போது இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் இன்றைக்கி வந்து தேர்தல் நேரங்களில் விலை பேசப்படுது. அதனால் எதிர்கட்சிகள், நாம் தமிழர் கட்சியுடைய பிரச்சாரம், நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த மக்கள் ஆதரவு, இதெல்லாம் வந்து மட்டுப்படுத்த தான் செய்வாங்க. காசுக்காக தான் ஊடகங்கள்லாம் இருக்காங்க. எந்த ஊடகங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கா சொல்லுங்கள். ஒரு செய்தி போடுறான்னு சொல்லுங்கள். அப்படி இருந்துன்னா இன்றைக்கி இந்த துப்புரவு பணியாளர் விஷயத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக்கியிருக்கணும், சர்வதேச அளவு கொண்டு போயிருக்கணும். யார் கொண்டு போனால்? எல்லாம் ஒரு வரி செய்தியை தானே போடுறாங்க.
நிச்சயமா. ஆமாம் சார், இப்போது துப்புரவு பணியாளர் விஜயத்தில் வந்து முதல்ல போராட்ட காலத்துக்கு வந்து naam tamizhar போயிருந்தாங்க. இப்போ வந்து கைதாகும் போது இப்போது அந்த களத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து நிற்கிறார். இது ஒரு புறம் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து தேர்தலில் அது வாக்குகளாக வேணுமா வேணாமான்றதை தாண்டி மக்கள் பிரச்சனைக்காக வந்து போய் நிற்கிறான்ற பட்சத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் இதில் வந்து பாதிக்கப்படுவதாக ஒரு செய்தி வருது. குறிப்பாக வந்து விசிகாவும் கம்யூனிஸ்டுகளும் இந்த விஷயத்தில் வந்து பெரிதாக பாதிக்கப்படுறதா சொல்லப்படுது.
ஏங்க பெரிய துரோகங்க. திமுக ஆட்சியில் இருக்குது அப்படின்றதுக்காகவே வந்து விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா
உண்மையான எதிர்கட்சியை பார்த்துருக்கலாம்.
இந்த 15 நாளும் வந்து திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் வந்து அங்கே பெட்டு போட்டு தூங்கியிருப்பார். அரசியல் பண்ணியிருப்பாரா இல்லையா?
நிச்சயமா.
கம்யூனிஸ்டுகள் அங்கே போய் டென்ட் அடிச்சு உட்காந்துருப்பாங்களா இல்லையா? முஸ்லீம் அமைப்புகள் அங்கே போயிருப்பாங்களா இல்லையா? இப்போ ஏன்டா திமுகன்னா மட்டும் போக மாட்டேன்றீங்க? அப்போ திமுக என்ன மக்கள் விரோதமாக செயல்பட்டாலும் நாம் அதுக்கு வேலை பண்ணணும். இதுதான் இந்த அமைப்புகளுடைய வேலை, இந்த கட்சிகளுடைய வேலை. இதுக்கு வேறு எதுனா அவங்க பொழப்ப நடத்தலாம். எதுக்கு அப்பாவி உங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்லை, உண்மையிலே இப்போ இந்த விஷயத்தில் வந்து சீமானால அவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்களா சார், விசிகாவும் கம்யூனிஸ்டுகளும்?
seeman இறங்கி அடிக்கிறார் இல்லை, போகிறாரு, உட்காராரு, நிற்கிறாரு, பேசுகிறாரு அந்த மக்களுக்காக. அப்படின்னும் போது அந்த மக்களுடைய ஆதரவு பெருக பெருக அது நாளைக்கு நமக்கு எதிராக வந்து அமையுமே அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கலாம் இல்லையா?
அந்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் குற்றச்சாட்டுகளாக இருக்கிறதா நாம் தமிழர் மீது? ஏன்னா இப்போ
குற்றச்சாட்டு நான் என்ன சொல்கிறேன், குற்றச்சாட்டு இவங்க குற்றச்சாட்டு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கும்போது உங்களுக்கு ஆதரவாக நம்மளும் கை தட்டினவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் இப்போ இவங்க அந்த பரந்தூர் விமான நிலைய விஷயத்தாகட்டும், அல்லது மேல்மா சிப்காட் விஷயத்தாக இருக்கட்டும், அல்லது குடிநீரை மலத்தை கலக்கிய அந்த என்ன விஷயம் வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், இன்னும் இந்த விஷயங்கள் எல்லாம் லாக்அப் டெத் விஷயத்துக்கு இவங்க எப்படி எப்படி நடிக்கிறாங்கன்றது தெரியுமா இல்லையா?
கலந்த வேங்கை வயல்
அப்போ நீங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் ஓவராக பில்டப் பண்ணும்போது அம்பலமாவீங்க. இப்போ இன்னி ஒரு காலம் வந்து எப்படி இருந்தது, இப்போல்லாம் சோசியல் மீடியா. இப்போ நீங்கள் அமைதியாக இருந்ததுக்கு தான் அப்போது நீங்கள் பொங்குனீங்கன்னா எடுத்து காட்டுவாங்க எல்லோரும், இது என்னடா அன்றைக்கி ஏன்டா அமைதியாக இருந்தேன், இன்றைக்கி ஏன்டா பொங்குறேன்னு கேட்பாங்க. அப்போ மக்கள் மத்தியில் அசிங்கப்பட போகிறது யார்? நீங்கள் தான், நாங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் இன்றைக்கி எப்படி பேசுகிறோமோ நாளைக்கு வேறு யாருடைய ஆட்சி வந்தாலும் அது மக்கள் அரச பயங்கரவாதத்துக்கு எதிரான களத்தில் நிற்கிற முதலாக நாங்கள் தான் இருப்போம். நாங்கள் திமுக அதிமுகன்றதுக்காக வந்து நாங்கள் பதுங்கி ஒதுங்கி அல்லது ஏதோ பெற்று ஒதுங்க மாட்டோம்.
இல்லை, அந்த இப்போது சமீபத்தில் திருமாவளவன் பேசுறது தான் சார், தமிழ் தேசியம்னு வந்து இங்கே பேசுகிறாங்க. ஆனால் வந்து அவங்க எதிர்க்கிறது வந்து கலைஞரை மட்டும்தான், ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ வந்து எதிர்க்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சீமானை தான் விமர்சித்து பேசியிருக்காரு சார். தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கலைஞரை மட்டும் தான் எதிர்க்கிறாங்களா?
இல்லை, அதாவது திருமாவளவனுக்கு வந்து என்னென்னா தங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும். அது வந்து இப்போ சீமான் கொஞ்சம் இறங்கி வேலை செய்யுது, அவருக்கு ஒரு விதமாக கலக்கம் இருக்குது. அப்போது நான் என்ன சொல்கிறேன், சீமான் வந்து விடுதலை சிறுத்தைக்கு எதிராக பேசுகிறாரா?
இல்லை
நீங்கள் அவருக்கு எதிராக பேசுகிறீங்க?
இல்லை, ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக
சீமான் வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசுனா நீங்கள் ஏன் சார் பொங்கிட்டு வரீங்க?
இல்லை சார், அவர் செய்யக்கூடிய ஒரு சில விஷயம் வந்து விசிகா வீக்கெண்ட் பண்ணுது இல்லை சார். இப்போ முப்பெரும் தலைவர் முப்பெரும் விழான்னு ஒன்று எடுக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசிகா கையில் எடுக்காத பல விஷயங்கள் வந்து பட்டியல் சமூகத்துக்காக இவர் எடுக்கிறாருன்னா தனது வாக்குகள் வந்து நம்மளை விட்டு போதோ?
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் லாஜிக். அதுக்காக விமர்சனம் பண்ணுறாரு சீமான் வந்து நான் இது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரையோ இல்லை விடுதலை சிறுத்தையோ விமர்சனம் பண்ணார்னா அப்போ நீங்கள் எதிர்த்து விமர்சனம் பண்ணலாம். திமுகவை திட்டினாவே உங்களுக்கு ஏன் சார் கோபம் வருது? கருணாநிதிக்கு உங்களுக்கு என்ன சார் சம்மந்தம்?
நிச்சயமா இது அவங்க வாக்காளர்கள் மத்தியிலையும் எதிரொலிக்கும் இல்லை சார். நம்ம தலைவர் வந்து அவங்க, அதாவது விசிகாவோட வாக்காளர்கள் மத்தியிலையும் அவங்க ஒரு எய்ம் பண்ணி விசிகாவுக்கு வந்து ஓட் பண்ணியிருப்பாங்க. அந்த நிலையிலேருந்து இப்போ விசிகா தவறும் பட்சத்தில் அது அவங்க கட்சிக்கு தானே ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்குது. அதை வந்து விசிகா உணருதா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க உணர்ற மாரி இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து துப்புரவு பணியாளர் விஷயத்தில் வந்து இப்படி நடந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு அறிக்கை கூட இல்லைங்க, அமைதியாக இருக்காருங்க எல்லாமே.
அப்படியெல்லாம் அவங்க ஒரே ஒரு ஆணவமும் இருக்குது அவங்களுக்கு. திமுக கூட்டணி பலமாக இருக்குது, பாராளுமன்றத்தில் பலமாக அமோக வெற்றி பெற்றோம். அதே மாதிரி சட்டமன்றத்திலையும் அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது. நமக்கு கிடைக்க வேண்டியது மாதம் மாதமான கிம்பளம் வந்து கரெக்டாக கிடைச்சிது. அவங்க அடிக்கிறாங்க ஊழல் தெரியும், என்ன பண்ண முடியும்? அந்த ஊழலேருந்து நமக்கு உண்டான தொகையே வந்துடுது இல்லை, நாம ஏன் கத்திட்டு கிடக்கணும்? வரலன்னா அடிக்க ஒரு அறிக்கை உடனே கூப்பிட்டு வச்சு பேரம் பேசி ஒரு கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் அது சமமாக பகிர்ந்தளிக்கப்படுது. அடிக்கக்கூடிய ஊழலில் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் வந்து பகிர்ந்தளிக்கப்படுது. அதனால் இப்படி பெற்றுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க என்றைக்கு அரசு பயங்கரவாதத்துக்கு எதிராகவோ மக்களுக்கு ஆதரவாகவோ அரசுக்கு எதிராக நிற்பாங்க. திமுக ஆட்சியில் நிற்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கலன்னா இவங்க நிற்பாங்க. இல்லை, தூய்மை பணியாளர் விஷயத்தில் திமுக அப்பட்டமான துரோகத்தை இழைத்திருக்கு. ஏன்னு சொன்னால் அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்கான், அந்த வாக்குறுதி தான் நிறைவேற்றுங்கன்றான். சரி, வாக்குறுதியை நீ கொடுக்கல, அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறது கடமையே இல்லை, ஒரு அரசனுடைய கடமையே இல்லை. நீங்கள் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து பொதுத்துறையெல்லாம் தனியாருக்கு நாங்கள் விற்பனை செய்வோம் அப்படின்றதெல்லாம் வந்து எந்த விதமான அரசியல் இது? கேட்டால் நாங்கள் ஏற்கனவே 10 மண்டபத்தை விற்றுட்டோம், இன்னும் 5 மண்டபம் தான் இருக்குது, ஏன் இவங்க இது பண்ணுறாங்க? அப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் விற்றுட்டே போவீங்க, மக்களோ அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களோ கேள்வி எழுப்பக்கூடாதான்? ஏற்கனவே 10 மண்டபத்தில் விற்றுருக்கீங்க, அந்த 10 மண்டபம் விற்ற மண்டபத்தில் வந்து அங்கே துப்புரவு பணி செஞ்ச பணியாளர்கள் வந்து இப்போது தனியார்கிட்ட போனோம்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம், அங்கே அவங்களுக்கு சம்பள பிரச்சனை இருக்கலாம், அல்லது அங்கேருந்து வேலையை நீக்கி இருக்கலாம் அவங்கள. அந்த மாதிரி குறைகள் வச்சு இவங்களும் இந்த மண்டலமும் வந்து மாறக்கூடாதுன்றதுக்காக போராடுறாங்க. அப்படின்போது அவங்களே மாறிட்டாங்க, நீ என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஏளனத்தனமான ஒரு பேச்சுவார்த்தை, ஏளனத்தனமாக அந்த மக்களை நடத்துவது என்பது ஒரு அயோக்கியத்தின் உச்சமாக தான் நீங்கள் பார்க்கணும். சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் நிறைய போராடுறாங்க, நான் அதுக்கெல்லாம் ஆதரிக்கவே மாட்டேன் எப்பவுமே. திமுக எதிராக போடுறாங்கன்றதுக்காக நம்ம அதை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோம். ஆனால் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் மட்டும் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து ஆதரவாக இருக்கேன். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள் சாதாரணமானவங்க இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரியும், சென்னை போன்ற நகரங்களில் நம்ம வீட்டில் டெய்லி நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து எதிர் பக்கம் ரோட்டில் போட்டாவே 4 பேர் வந்து சண்டை பிடிப்பேன். என் வீட்டுக்கு முன்னாடி ஏன் போட்டேன், என் வீட்டுக்கு பக்கத்தில் ஏன் போட்டான்னு சண்டை போடுவோம். புரியுதாங்க? காலையில் ஆன உடனே துப்புரவு பணியாளர்கள் வந்தாங்களா, குப்பை வண்டி வந்து தான் நம்ம கேள்வியை எழுப்புகிறோம். புருஷன் பொண்டாட்டி கிட்டே கேட்கறதும், பொண்டாட்டி புருஷன் கிட்டே இல்லை. 2 நாள் இதுனா வீட்டில் நான் உட்கார முடியாது. ஏன்னா பல குடுத்தனக்காரர் இருக்கக்கூடிய நடுத்தர குடும்பங்கள் வாழக்கூடிய பகுதிகள். முதல்வர் போன்ற அல்லது நம்ம யார் சேகர்பாபு போன்ற அமைச்சர்கள் வேணால் அவங்க பங்களாவில் வாழலாம். அவங்க குப்பையை வந்து என்ன பண்ணலாம், ஒரு மாதம் கழித்து கூட எடுத்து போய் போடலாம்.
பல குடுத்தனக்காரர்களுக்கு ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நடுத்தர குடும்பங்கள் படக்கூடிய அவலங்களை இவங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாங்கள் கார்பரேட்டு தனியாருக்கு கொடுத்துட்டோம், தனியார் என்ன பண்ணுவான்? அவன் தனியார் எப்படி கான்டாக்ட் பண்ண முடியும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தெருவில் வந்து குப்பை அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான சமூக செயற்பாட்டை இளைஞர்கள் ஒன்று கூடி, என்னடா இங்கே குப்பை அதிகமாக இருக்குது, சம்மந்தப்பட்ட கார்பரேஷன் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுவோம். இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணுவான்? யாரை அனுப்புவான்? நான் கேட்குறேன், கார்பரேட்டை நம்ம வந்து இயக்க முடியுமா? மக்கள் இயக்க முடியுமா?
முடியாது.
அவன் பாட்டுக்கு அவன் ஒரு புரோட்டோகால் போட்டு வச்சுக்குவான். இப்படி தான் நான் வருவேன், இப்படி தான் எடுப்பேன், இப்படி தான் போவேன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மக்கள் ஒத்துழைக்கணும்னு நினைப்பான். ஒத்துழைக்கணும்னா போட்டு போயிட்டே இருப்பான். அப்போ இதனால் அவ பேர் அரசுக்கு தான் ஏற்படுமே தவிர வேறு யாருக்கும் ஏற்படாது. அப்போது இந்த விஷயத்தில் வந்து அவங்க வச்ச கோரிக்கையில் சிலதாச்சும் ஏற்றுக்கலாமா இல்லையா? ஏற்றுக்கவே இல்லை. எதுவுமே ஏற்றுக்காமல் டோட்டலாக புறக்கணிச்சுட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா சேகர் பாபுலாம் டூ மச். ஐயோ, அவர் ஏதோ வானத்திலேருந்து வந்த தேவதூதர் மாதிரி அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம் வில்ல மாதிரியே பேச்சு. என்னடா இது, ஒரு சாதாரணமான நபர், நீ எம்எல்ஏ ஆன அமைச்சராக இருக்க, அவ்வளோதான். நீ வேணா முதல்வர் வீட்டுக்கு முறைவாசல் செய்யறதுனால நீ முக்கியமான அமைச்சராக கூட இருக்கலாம். அதுக்காக வந்து இப்படி வந்து ஆட்டிடியூட் பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு பிரஸ்கார மத்தியிலே எப்படி நடந்துக்கிறார் பார்த்தீங்களா?
என்ன பேச்சு?
என்ன சொல்லு சொல்லு, உரிமை இல்லை. அது ப்ரெஸ்ஸுக்கிட்ட சொல்லு, ஏன் சொன்னி சொல்லு, நீ என்ன, நீ நீளமா, நான் செய்தியாளர் தான் சந்திருக்கேன். அப்போ அந்த பையன் கேட்டான்னா, நானும் இப்போ செய்தியாளர் தான் சார், நீங்கள் கலைஞர் செய்தியும் சன் செய்தியை மட்டும்தான் செய்தியாளர்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது நீங்கள் அமைச்சராக இருக்கீங்களா சார், நாங்களும் செய்தியாளர் தான் சொல்லி கேட்டால் செருப்பால் அடித்த மாதிரி உங்களுக்கு எங்கே போயிருக்கும் மூஞ்சி. செய்தியாளர்னால் யார் செய்தியாளர்? சன் டிவியும் கலைஞர் செய்திகள் மட்டும்தான் செய்தியாளரா? இல்லை உங்களுக்கு பூஜா தூக்குற புதிய தலைமுறை, நியூஸ் 7 இது போன்றது தான் செய்தியாளர்களா? சோசியல் மீடியா, நீங்களும் ஒரு செய்தியாளர், நானும் ஒரு செய்தியாளர். சோசியல் மீடியாலாம் கூட நீங்கள் செய்தியாளர், செய்தியை மக்களுக்கு கொண்டு போகிறவங்களாம் செய்தியாளர் தானே. அப்போ நீங்கள் எப்படி ஆணவத்தனமான பதில், போ போ வா வா சொல்லு காட்டு, இது என்ன மாதிரி வார்த்தைகள் இதெல்லாம்? யார் கொடுத்தது உங்களுக்கு இப்படி ஒரு ஆணவத்தனமான செயல்? இப்போ அவ்வளோ இலகாரமாக அந்த மக்களை.
நிச்சயம். ஓகே சார். ஆனால் இப்போது அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து இப்போது வேளச்சேரியில் எங்கேயோ வந்து அடைச்சி வச்சிருக்கிறதா ஒரு பக்கம் வந்து
இல்லை, இப்போ சாயங்காலம் விட்டுருவாங்க, அது பெருசு இல்லை. ஆனால் இந்த போராட்டத்தை ஒடுக்குறாங்கல்ல, அவங்களோட கோரிக்கையை வந்து ஒன்று கூட நிறைவேற்றல இல்லை. இப்போ அந்த மக்கள் வந்து விடுதலையாகிட்டு மறுபடியும் அந்த போராட்டத்தை தொடர்ந்தால் கூட வாய்ப்பு இருக்குது, தொடர கூட வாய்ப்பு இருக்குது நிச்சயம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து டெல்லியில் நின்று பாராளுமன்றத்தில் வச்சு தொண்டை கிழிய கத்துறீங்க. என்ன கத்துறீங்க? விமானத்துறை தனியாருக்கு ஏன் ஒப்படைச்சிங்கன்னு கத்துறீங்க. இங்கே நீ ஏன்டா கார்பரேஷனை தனியாருக்கு ஒப்படைச்சின்னு கேட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? போலீஸ் வச்சு அடிப்பீங்க, கைது பண்ணுவீங்க, சிறையில் போடுவீங்க. என்ன அநியாயம்? அப்போ அந்த மாதிரி எந்த மயிருக்கு நீ பாராளுமன்றத்தில் கத்தணும்? அவன் இந்தியா அளவுக்கு நாட்டை விற்கணும்னு நினைக்கிறான், நீ தமிழ்நாட்டு அளவுக்கு நீ நீ உன்னுடைய வசதிக்கு நீ விற்கணும்னு நினைக்கிற. அப்படி தானே பார்க்க முடியும்.
நிச்சயமா சார்.
இது எப்படின்னு சொன்னால், டெல்லியில் விவசாயிகள் போகிறான்னா தமிழக முதல்வர் உடனே அறிக்கை கொடுப்பார் விவசாயிகளுக்கு ஆதரவாக. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேல்மா சிப்காட் விஷயத்துலையும் பரந்தூர் விமான நிலைய விஷயத்தையும் விவசாயிகள் போராடுறதை என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணுவீங்க, குண்டாஸ் போடுவீங்க. இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ திமுக என்பது இப்படி தான் ஒரு இரட்டை நிலை. ரெண்டு நாலஞ்சு முகமூடி வச்சுருக்கோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமூடி போடும், ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னொரு முகமூடி, ஆட்சி அந்த கடைசியாக 4 வருடம் முடிஞ்சு 5வது வருடம் போகும்போது இன்னொரு முகமூடி போட்டு மறுபடியும் ஒரு உலா வருவாங்க. அதுக்கு சில சில்லறைகள், அதை பேசுறதுக்கு ஒத்து உதவுறதுக்கு சில சில்லறைகள் கூட்டணி கட்சிகள்னு வச்சுருக்காங்க. நான் கேட்குறேன், நேற்று இப்படி ஒரு அட்ராசிட்டி அங்கே நடந்தது. அங்கே பெரும்பாலும் SC ST group தான் அங்கே அந்த தூய்மை பணியாளர்கள். திருமாவளவன் எங்கே போனார்? போய் நிற்க வேண்டியது நாங்கள். அப்போது எல்லாருக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். இப்படி அடித்து தூக்கி போட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் கவனிக்காமல் விட்டுரு, நாங்கள் கண்டுக்காமல் விட்டுறோம், நீங்கள் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கே போச்சு? எங்கள் கொடியெல்லாம் பார்த்தா கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை வச்சுருக்கான். ஏன்னா அங்கே போய் போட சொல்கிறது, ஏன்னா அப்போ நான் பாருங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் தான் பண்ணுறோன்ற மாதிரி கொடி. எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலைவர்கள்லாம் எங்கே போனாங்க? யாருமே இல்லையே, எல்லாம் சென்னையில் தானே இருக்கீங்க. சோசியல் மீடியாவில் கூக்குன்னு ஆகுது, எல்லாமே வருது இல்லை. உடனே கிளம்பி நீங்கள் எல்லாம் அங்கே வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குல்ல. குறைஞ்சபட்சம் அந்த மக்களை அடிக்காமல் துன்புறுத்தாமல் வண்டியில் ஏற்றிருப்பாங்களா இல்லையா? தலைவர்கள்லாம் எங்கேயா போனீங்க? அப்போ எல்லாரும் வந்து திமுகவுக்கு வேலை பார்க்குறது தான் எல்லா கட்சியும் ஒன்று திரண்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் பொருளை பணம், உண்டான கப்பும் அவங்க வாங்கிக்கிறாங்க, நிதி, தேர்தல் வருது, சீட்டும் கிடைக்கும் நோட்டும் கிடைக்கும். அப்போ இந்த நேரத்தில் நம்ம திமுகவுக்கு எதிராக இப்போ இன்றைக்கி இவர் யார், நம்ம தோழர் வன்னியரசு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. எப்படி? அப்பா அறிக்கை பார்த்தோன்னா பெஜார் ஆகிடுவீங்க. போலீஸை வன்மையாக கண்டிக்கிறாராம். எதுக்கு நைட்டு கைது பண்ணு? அப்போட கவர்மெண்ட்டை கண்டிக்க மாட்டார். கவர்மெண்ட் சொல்லி தானே போலீஸே செய்யுது. போலீஸ் தன்னிச்சையாக இந்த முடிவு எடுக்கல. இல்லை, அப்படியே போலீஸே செஞ்சால் போலீஸ் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது ஏன் திமுகவும் கண்டிக்காமல் முதல்வரையும் கண்டிக்காமல் எப்படி அது சொல்லுவாங்களே, பல்லுபடாமன்னுவாங்களே. அப்போ இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு அரசியல்ன்றது? யாரை ஏமாற்றிய அரசியல்ன்றது? நேரடியாக திமுக அட்டாக் பண்ணுமா இல்லையா? நீங்கள் ஏன்னா திமுக அட்டாக் பண்ணால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கிடைக்க வேண்டிய இடங்கள் கிடைக்காது. அதுக்கப்புறம் பாருங்கள், திடீர் போராளிகளாக வந்து நீ உட்காருவாங்க, இப்படியெல்லாம் அரசியல் பேசுவாங்க, பாசிசன்வாங்க, பாயாசம்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் காட்டுக்கு சொல்லு. அதிகாரத்தில் இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அரச பயங்கரவாதத்தை ஏவி துப்புரவு பணியாளர்களை கொடுமையான முறையில் அடித்து கொடுமைப்படுத்தி அரெஸ்ட் பண்ணுறாங்க. கேட்டால் நீதிமன்றம் சொல்லிச்சு. எப்படி நீதிமன்றம் என்ன தானாக வழக்கு முன்னெடுத்து விசாரணை பண்ணி வெளியேற்றுங்க சொல்லிச்சு. உங்களுடைய தூண்டுதலை எவனோ ஒருத்தன் வழக்கு போடுறான், அதை வச்சு விசாரணை பண்ணுறாங்க. அரசு தரப்பு வழக்கினர்கள் கடுமையான எதிர்ப்புகளை அங்கே பதிவு வைக்கிறாங்க. அப்போ அரசு தரப்பு வழக்கினர்கள் செய்ய விஷயத்தை உள்வாங்கிட்டு தீர்ப்புகளாக சொல்கிறான். இவனுக்கு எப்படி சொல்கிறான் பாரு, நீதிமன்ற உத்தரவை அரசு இதில் உள்ள சேர்க்கல, நீதிமன்ற உத்தரவை பின்பற்றக்கூடிய காவல்துறை இப்படி கொடுமையாக நடந்திருக்கான். அதை விட தமிழக அரசு சொல்லி இப்படி செய்யலையா, நீதிமன்றம் சொல்லிச்சு, காவல்துறை செஞ்சிச்சு.
நீதிமன்றம்.
இதில் திமுகவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இன்றைக்கி முதல்வர் ஒரு அறிக்கை என்னென்னா, தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு வந்து இறந்தால் 7-10 லட்சம் தருவாராம். ஏன் இருக்கும்போது பசியாக்குன்னு கேட்குறாங்க, சோறு போட மாட்டேன் உனக்கு விஷத்துக்கு வாங்கி கொடுப்பேன்னு சொல்கிறதுக்கு சமமானதுங்க இது. இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிவிட்டு இது மக்கள் மத்தியில் ஒரு விதமான வெறுப்பு போகுது, வெறுப்பு அரசியலாக பார்க்கப்படும் போது இப்போ உடனே என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு 10 லட்சம், அவங்களுடைய பிள்ளை குட்டிகள் கல்வி பயிலத்துக்கு இலவசமான கல்வி கொடுப்போம். அவங்க என்ன கேட்குறாங்க, இது தனியாருக்கு கொடுக்காது, எங்களுக்கு நிரந்தர பணியாளர்களாக ஆக்குங்க, ஆக்கிட்டு போக வேண்டியதுதானே.
நிச்சயமா.
அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா நாங்கள் வந்து கேஸு வந்து 500 ரூபா கொடுப்போம், பெட்ரோலை குறைப்போம், டீசல் விலை குறைப்போம், இதெல்லாம் கூட உன்னால் முடியாது. நீ சொன்ன நீட்டை ஒழிப்பேன்னு குறைஞ்சபட்சம் இந்த வேலைக்காச்சும் உத்தரவாதம் கொடுக்கணுமா இல்லையா? நீ புதுசாக ஆளை சேர்க்க வேணையா, இருக்கிற ஆட்களுக்காச்சும் நீங்கள் உத்தரவாதம் கொடுத்து இருக்கணுமா இல்லையா? நீ என்னடான்னா ஒரு ரவுடி பையன் மாரி அமைச்சர் இவரை அனுப்புகிறீங்க, சேகர்பாபு. உண்மையிலே வந்து இது வந்து KN Nehru கட்டுப்பாட்டில் தானே வருது. ஏன் KN Nehru அனுப்பி விடுங்க, ஏன் சேகர்பாபு அனுப்பி? ஏன்னா சேகர்பாபு வட சென்னையாக சேகர்பாபு, தென் சென்னையாக மா சுப்பிரமணியம். பார்த்துருக்கலாம் நீங்கள். பாவம் அந்த பொம்மை மாரி அந்த மேயரை ஒரு புள்ளைய உட்கார வச்சுட்டாங்க. அது இந்த பக்கம் பேசுமா அந்த பக்கம் பேசுமா? இதுமாரி தான் வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து மேயராக இருக்கும்போது இப்படி தான் நடந்ததா? அமைச்சர் சொல் பேச்சு கேட்குற மாதிரி தான் ஸ்டாலின் நடந்துக்கிட்டாரா? அப்போ ஏன் அப்படி ஒரு பட்டியலின மக்களுக்காக ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கோம்? யாருக்கு? மேயர். எதுக்கு ஒரு பொம்மை? எப்படி பிஜேபி வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்குன்னு சொல்லிட்டு பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடாம ராமர் கோவில் திறப்பு விழாக்கெல்லாம் கூப்பிடாம புறக்கணிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பொம்மையை வந்து பாவம் அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து மேயராக்கிட்டு இவங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யுது. இஸ்லாமியர்கள் உள்ள பெருந்தன்மை வேறு யாருக்குமே இருக்காது. ஏன்னு சொன்னால் யார் கட்சி ஆரம்பித்தாலும் அவன் சாதி, அவன் எந்த சாதியாக இருந்தாலும் சரி அவங்க கூட போய் சேர்ந்து அரசியல் ரீதியாக பயணிப்பாங்க. ஆனால் எந்த ஒரு முஸ்லீம் கட்சியை ஆரம்பித்தாலும் தலித் சமூகம் கூட அவங்ககிட்ட வந்து அவனை தலைவனாக ஏற்றுக்க தயாராக இல்லை. உண்மையாக இல்லையா?
நிச்சயமா
ஏற்றுக்க தயாராக இல்லை. ஆனால் யாரை கூட தலைவனாக ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு இஸ்லாமிய சமூகம் இருக்குது. அப்போது அந்தளவுக்கு ஒரு பெருந்தன்மையான ஒரு சமூகம் இஸ்லாமிய சமூகம். ஆனால் இது ஒரு விதமான பாசிச சித்தாந்தம். என்னன்னு சொன்னீங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் இதை விட்டால் அது வந்துடுவான் அப்படின்றதுக்காகவே நாம் என்ன பண்ணுறோம், ஒரு துரோகியை வந்து நாளுக்கு நாள் வளர்த்து வளர்த்து இன்றைக்கி ஆலமரம் மாரி ஆகிட்டு இருக்குது. அப்போ அந்த துரோகின்ற அந்த ஆலமரத்தை வேரோடும் விழுதோடும் வீழ்த்தணும். வீழ்த்துறதுக்கு ஒரே வழி இப்போதைக்கு naam tamizhar katchi seeman தான் என் கண்ணுக்கு படுறாப்புல. அதனால தான் நான் அதை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
நிச்சயமா.
அதனால் நாளைக்கு சீமான் மாறிடுவாரா, நாளைக்கு அதிகாரத்தை வந்த பிறகு அவரும் இப்படி பண்ணிடுவாரா, அதெல்லாம் நம்ம கனவு காண முடியாது. அப்படி கனவு பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கு போய் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும் பிள்ளைக்கு நல்ல அப்பனாகவும் சமூக பணியிலேருந்து ஒதுங்கணும். இன்றைக்கி என் சமூக பிரச்சனைகளுக்கு யார் நமக்கு தோளோடு தோள் நின்று உதவுறாங்க, வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அவங்க பக்கம் நின்று அரசியல் செய்வது தான் அறம். இதுதான் பாபா எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. பாபாவுடைய அரசியலை தான் நாங்கள் முன்மொழிந்து செயல்பட்டு இருக்கோம். அதுக்காக நாங்கள் வந்து பெரிய கட்சிகள் கூட நோட்டு கிடைக்கிது, சீட்டு கிடைக்கும், சீட்டு கிடைச்சா நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்குன்றதுக்காக நாங்கள் வந்து கண்ட இடத்துல போய், எப்படி நாய் கண்ட இடத்துல காலை தூக்கிட்டு போய் போதோ அதேமாதிரி நாங்கள் கண்ட இடத்துக்கு போய் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க முடியாது.
ஓகே சார்.
எங்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் இருக்குது. அந்த தெளிவான அரசியலுக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் naam tamizhar katchi இருக்குது, அதுக்கு ஆதரிக்கிறோம்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தின் நன்றி.